Praise the Lord. போன வீடியோல எது விசுவாசம்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ அந்த விசுவாசத்தை நம்முடைய டே டு டே லைஃப்ல எப்படி செயல்படுத்துறதுன்னு பார்க்க போறோம். பாருங்க, ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார் பாருங்களேன். விசுவாசித்தேன் ஆகையால் பேசினேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். விசுவாசிக்கிறவங்க கட்டாயமா வாயை திறந்து அந்த விசுவாசத்தை பேசணும். பாருங்க, விசுவாசிக்கிற விசுவாசிக்கிறேன்னு சொல்றதுனால நமக்கு ஒன்றும் நடக்காது. ஆனா நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா உங்க விசுவாசத்தை கட்டாயமா உங்க வாயை திறந்து நீங்க பேச ஆரம்பிக்கணும். பாருங்க, நிறைய நேரத்துல நம்ம எதை பார்க்குறோமோ அதை பேசுறோம். சப்போஸ் வியாதி வந்துருச்சு, டாக்டர் சொல்றாரு உங்களுக்கு இந்த வியாதி வந்துருச்சு. உடனே ஐயோ எனக்கு வியாதி வந்துருச்சே, இந்த பலவீனம் வந்துருச்சே, நான் என்ன ஆவேன், இதை பத்தியே பேசுறதுனால நமக்கு ஒன்றும் நடக்காது. வியாதி வந்தது உண்மைதான். ஆனா நீங்க சொல்லணும், என் இயேசுவின் தழும்புகளால் நான் சுகமானேன், நான் பலனை பெற்றுக்கொண்டேன், நான் தீர்க்காயுசோடு வாழ்வேன்னு சொல்லி உங்க விசுவாசத்தை நீங்க அறிக்கை செய்யணும். ஒருவேளை கடன் வந்திருக்கலாம், ஒருவேளை ஒரு பெரிய தேவை உங்களுக்கு இருக்கலாம். அந்த தேவையை குறித்தே பேசாதீங்க. நீங்க சொல்லுங்க, தேவை இருக்கிறது உண்மைதான், கடன் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான், ஆனால் என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி என் குறைவை கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையாய் நிறைவாக்குவார்னு நீங்க உங்க விசுவாசத்தை வாயை திறந்து உங்க சூழ்நிலையை பார்த்து டெய்லியும் பேச ஆரம்பிங்க. தினந்தோறும் திரும்ப திரும்ப பேசுங்க. நான் வாழுவேன், நான் ஜெயிப்பேன், நான் உயிரோடு இருப்பேன், நான் ஊழியத்தை செய்வேன், என் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, என் குடும்பம் நல்லா இருக்குன்னு சொல்லி தினந்தோறும் பேச ஆரம்பிங்க. உங்க வாழ்க்கையில அற்புதத்தை பார்ப்பீங்க. ஏன்னா வேதவசனம் சொல்கிறது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்துல இருக்குது. நீங்க எதை நீங்க விரும்புறீங்களோ அதை நீங்க பேசுங்க. பேசும்போது அதை பெற்றுக்கொள்வீங்க. பாருங்க, பவுல் அதே அதிகாரம் எட்டாம் வசனத்துல சொல்றாரு. எப்படி பேசுறாரு பாருங்க. ஒரு விசுவாசி எப்படி பேசணும் சொல்றாரு. பிரச்சனை இருக்குது உண்மைதான், நெருக்கம் இருக்கிறது உண்மைதான். ஆனா அவர் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்ல, கலக்கம் அடைந்தும் மனமுறிவு அடைவதில்லை. அடுத்த வசனம், துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. அதனால நெகட்டிவா பேசாதீங்க, நெகட்டிவான வார்த்தைகளை அறிக்கை பண்ணாதீங்க. கர்த்தருடைய விசுவாச வார்த்தைகளை பேசுங்க. வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. God bless you all.